Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, எப்பொழுதும் எதை பற்றியோ அதிகமாக யோசித்து கொண்டே இருந்தால் அடுத்தடுத்து உன் வேலைகளை யார்தான் தங்கமே பார்த்து கொள்வது? ஒவ்வொரு பொழுதும் நான் உன்னை கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கின்றாய். ஒரு நபர் அதிகமான கஷ்டத்தை கொடுத்து விட்டு சென்று விட்டார். அவர் தூரத்து உறவாக இருந்தாலும் தூரமாக இருந்தாலும் உனக்கு பிரச்சனையை ஒவ்வொரு முறையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றார். உன்னுடைய மனதில் தோன்றுவ நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது மாறும் அப்பொழுது மாறும் என்று நினைத்து கொண்டு தான் இருக்கின்றாய். ஆனால் எப்பொழுதும் மாறவில்லை என்ற உன்னுடைய கவலை அதிகமாகவே இருக்கின்றது. உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் அதிகம் என்று நீ சொல்கின்றாய். அதை உன் அம்மா நான் அறிகின்றேன். நான் அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து ஒரு கணக்கு வைத்து உள்ளேன் தங்கமே. நீ செய்த கண்ணீருக்கு, நீ வாங்கின துன்பத்துக்கு அனைத்தையும் நான் அவர்களுக்கு தண்டனை வழங்கப் போகின்றேன். கர்ம வினையை அவர்கள் சேர்த்து கொண்டே இருக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அனைத்து விஷயத்திலையும் அவர்கள் முன்வந்து உன்னுடைய குடும்பத்தில் ஒவ்வொரு நாளும் சண்டையை மூட்டிக்கொண்டே இருந்தாலும் எப்படியாவது அதையெல்லாம் உன் அம்மா நான் நிறுத்தி விடுவேன். நிச்சயம் அந்த நபர் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து போக போகின்றார். இதுதான் உண்மை. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் அனைவரும் இந்த உலகத்தை விட்டே நான் அனுப்பி வைக்கப் போகின்றேன். என் பிள்ளையின் சந்தோஷத்திற்காக என்ன வேண்டுமானாலும் உன் அம்மா நான் செய்வேன் தங்கமே. எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். அவர்கள் அவர்கள் செய்த தண்டனையை அனுபவிக்கிறார்கள். அதனால் என் பிள்ளையான நீ அழவே கூடாது. அவர்கள் போனால் போகட்டும், விட்டுவிடு. உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன் தங்கமே. என்னை மட்டும் வணங்கு, நான் மட்டும் உனக்கு உண்மையாக இருப்பேன். ஓம் சக்தி பராசக்தி.